Hello friends, welcome to Sanga's Kitchen. இன்றைக்கி வந்து என்னோடய மண்டே மார்னிங் ரொட்டீன் வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஏற்கனவே வந்து நான் சண்டே நைட் ரொட்டீன் வீடியோ போட்டிருந்தேன். அதோட கண்டினியூவேஷனாக இந்த வீடியோவை நான் போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க அந்த வீடியோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் குக்கிங் ரிலேட்டடாக உங்களுக்கு நிறையா யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ சண்டே நைட் ரொட்டீன் வீடியோ பார்த்தோன்னா உங்களுக்கு தெரியும், அதில் வந்து நான் இட்லி தோசை மாவு அரைக்கிறதுக்காக நைட்டே வந்து எல்லாத்தையும் ஊற போட்டுட்டேன். அதுக்கப்புறம் sprouts பண்ணுறதுக்காக பயிர் வகைகள் எல்லாத்தையும் ஊற வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் மார்னிங் இப்போ பார்த்திங்கன்னா தயிர் வந்து நைட்டே உரைக்கு ஊற்றிருந்தேன். அதை தான் இப்போ ஃபஸ்ட்டு எடுத்து நான் ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறேன். இப்போ நைட்டே வந்து வாஷிங் மிஷினில் துணியெல்லாம் லோட் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ மார்னிங் எழுந்துச்சி வாஷிங் மிஷின் வந்து சுவிட்ச் ஆன் பண்ணிட்டேன். இது ஈவினிங் காய்ச்சின பால். இது வந்து ஆர்கானிக் ஏ டூ மில்க்கு. இது ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். ஃப்ரிட்ஜில் வச்சா தான் இது நல்லா திக்காக ஏடு ஃபார்ம் ஆகும். ஸோ அந்த ஏடு வந்து வடிகட்டி இந்த மாதிரி எடுத்து வச்சுப்பேன். இது வந்து ஒன் மந்த்தாக கலெக்ட் பண்ண ஏடு. இது வந்து நான் ஃப்ரீசரில் வச்சுருந்தேன். இப்போ வந்து இதை வந்து நான் இந்த மாதிரி ஒரு பெரிய கண்டெய்னருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இதை வந்து கொஞ்சம் தயிர் சேர்த்து உரைக்கு ஊற்றணும். நான் நைட்டே வந்து இந்த ஃப்ரீசரில் இந்த ஏடை வந்து ஃப்ரிட்ஜுக்கு மாற்றி எடுத்து வச்சுட்டேன். ஸோ that அது ஃப்ரிட்ஜ் டெம்பரேச்சருக்கு வந்துடும், ரூம் டெம்பரேச்சருக்கு வந்துடும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி நம்ம வந்து உரைக்கு ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு ஃபோர் ஹவர்ஸ் பக்கம் இது வந்து அப்படியே விட்டுருவேன், வெளியவே ரூம் டெம்பரேச்சரில் இருக்கும். அதுக்கப்புறம் இதுலேருந்து வெண்ணெய் வந்து ரெடி பண்ணணும். அடுத்து இந்த தோலோடு இருக்கிற கருப்பு உளுந்து தான் இட்லி தோசை மாவு அரைக்கும் போது நான் யூஸ் பண்ணுவேன். ஸோ மார்னிங் எழுந்துச்சி அந்த உளுந்தும் ஊற வச்சுட்டேன். இப்போ நெக்ஸ்ட்டு காஃபி வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து ஃபில்டர் காஃபி. இது வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்து தான் நான் ப்ரிப்பேர் பண்ணுவேன். ஃபஸ்ட்டு காஃபி நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் கேஸ் வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி நாட்டு சர்க்கரை சேர்த்து கலந்து விட்டால் இந்த பால் வந்து திரியாமல் இருக்கும். சில நாள் வந்து நெல்லிக்காய் ஜூஸ் குடிப்பேன். அது வந்து ஒன் ஒன் வீக் தேவையான ஜூஸ் வந்து ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு எடுத்துப்பேன். சில நாள் காஃபி குடிப்பேன். இப்போ நெல்லிக்காய் ஜூஸ் வந்து கா காலி ஆகிடுச்சு, இது வாங்கணும். ஸோ அதனால் இன்றைக்கி காஃபி தான் போட்டிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நெல்லிக்காய் ஜூஸ் ரெசிபியோட வீடியோ லிங்க்கும் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. இப்போ நைட்டே வந்து இந்த வெள்ளை காராமணி ஊற வச்சுருந்தேன். இதை வச்சு தான் காரக்குழம்பு செய்ய போகிறேன். இது நைட்டே ஊற வச்சுருந்தேன். இது ஊற வைக்கும்போது கொஞ்சம் நிறைய தான் ஊற வச்சுருந்தேன். ஸோ இப்போ இந்த அளவுக்கு தான் வந்து நான் ப்ரெஷர் குக் பண்ண போகிறேன். அரிசியும் ஊற வச்சுட்டேன். அதுக்கப்புறம் மீதி இருக்கிற இந்த காராமணியை வந்து நம்ம தண்ணி வடித்து விட்டுட்டு நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கலாம். நம்ம சப்பாத்தி அந்த மாதிரி எதாவது கிரேவி செய்யும்போது ஜஸ்ட்டு ஒரு ரெண்டு விசில் வச்சு வேக வச்சு எடுத்து நம்ம டக்குன்னு ஒரு கிரேவி செஞ்சிடலாம். ஸோ இந்த மாதிரி ஊற வச்ச பருப்பு வந்து ஃப்ரிட்ஜில் இருந்ததுன்னா நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த காராமணிக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு இதை ப்ரெஷர் குக் பண்ணலாம். இது வந்து நைட்டே ஊற வச்சதால் நீங்கள் ரெண்டு விசில் விட்டிங்கன்னா போதும்.
இப்போ கேஸ் ஸ்டவ்வில் வந்து அரிசி பருப்பு எல்லாத்தையும் நான் வச்சுட்டேன். நேற்று ஈவினிங் வெளியே போயிருந்ததால் சில வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஃப்ரிட்ஜில் இல்லை. அதனால் மார்னிங் வந்து டக்குன்னு எனக்கு அவசரத்துக்கு ஏதாவது ஒரு வெஜிடபிள் தேவை அந்த மாதிரி என்ன நான் ஜெப்டோவில் ஆர்டர் பண்ணிப்பேன். ஸோ ஜெப்டோவில் ஆர்டர் பண்ணது எனக்கு ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்குது. இது வந்து ஸ்பான்சரெல்லாம் கிடையாது, என்னோடய ருட்டீன் வீடியோவில் one of the part. So இது ஷேர் பண்ணால் உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு தான் ஷேர் பண்ணேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஜெப்டோவில் வந்து ஆர்கானிக் வெஜிடபிள்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ கத்திரிக்காய், முட்டைக்கோஸ், அதுக்கப்புறம் காலிஃப்ளவர், இதெல்லாம் வந்து யூஸ்வலாக எல்லா காய்கறியும் மருந்தடிப்பாங்க. இந்த மூணு காய்கறி வந்து அளவுக்கு அதிகமாக மருந்தடிப்பாங்க. அதாவது கத்திரிக்காய், முட்டைக்கோஸு, காலிஃப்ளவர்லாம். ஸோ முக்கால்வாசி அதை ஆர்கானிக் கடையில் தான் நான் வாங்குவேன். இதில் வந்து நம்ம மினிமம் ஒரு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் ஆர்டர் பண்ணோன்னா நமக்கு டெலிவரி வந்து ஃப்ரீ. அது மட்டும் இல்லாமல் டெலிவரி டைமும் வந்து ரொம்ப கம்மி, சிக்ஸ் டு டென் மினிட்ஸ்க்குள்ளே டெலிவரி ஆகிடும். அதனாலே எனக்கு வந்து இதில் ஆர்டர் பண்ணுறது வந்து ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி மைதாலாம் மிக்ஸ் பண்ணாமல் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹோல் வீட் ப்ரெட்டும் அவைலபிளாக இருக்குது. இதில் பாவ் பன் கூட ஹோல் வீட் பாவ் பன் அதெல்லாம் அவைலபிளாக இருக்குது. ஸோ ஜெப்டோவில் இந்த வெஜிடபிள்ஸ் இருந்தால் வாங்கிப்பேன். மெயினாக எனக்கு தக்காளி தான் இல்லை. ஸோ மினிமம் ஆர்டர் குவான்டிட்டி வந்து டூ ஹண்ட்ரடோ என்னவோ அந்த அளவுக்கு ஆர்டர் பண்ணால் தான் நமக்கு ஃப்ரீ டெலிவரி வரும். அதனால் இப்போது இந்த ஆர்கானிக் வெஜிடபிள்ஸும் இருந்ததால் அதையும் நான் சேர்த்து ஆர்டர் பண்ணிட்டேன். இப்போ ஃப்ரிட்ஜில் ரெண்டு கேரட் கொஞ்சம் பீன்ஸ் இருந்தது. ஸோ அதனால் கேரட் பீன்ஸ் கேபேஜ் போட்டு பொரியல் பண்ணிடலான்னு டிசைட் பண்ணி இப்போ ஃபஸ்ட்டு அதை வந்து நான் கட் பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி வந்து என் பையனுக்கு கிளாஸ் இருக்குது, என் பொண்ணுக்கு வந்து லீவ் தான். ஸோ அவனுக்கு லஞ்ச் பாக்ஸ்க்காக தான் இப்போ ரெடி பண்ணிகிட்ருக்கேன். கேரட் கேபேஜ் இதெல்லாம் ரஃப்பாக சாப் பண்ணிக்கிறேன். இது வந்து ப்ரெஸ்டீஜ் பிராண்டோட எலக்ட்ரிக் பிளெண்டர். இதில் வந்து சாப்பிங், பிளெண்டிங், விஸ்கிங் அந்த அட்டாச்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்குது. இது வந்து எனக்கு ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும் இந்த மாதிரி டக்குன்னு வெஜிடபிள்ஸ் எல்லாம் பொடிசாக கட் பண்ணுறதுக்கு. இப்போ கேரட் கேபேஜ் மட்டும் இதில் சேர்த்து பொடிசாக கட் பண்ணிக்கிறேன். பீன்ஸ் வந்து இந்த மாதிரி நைஃப் யூஸ் பண்ணி கட் பண்ணிக்கிறேன். பீன்ஸ் கட் பண்ணும்போது இந்த மாதிரி கொஞ்சம் பஞ்சாக எடுத்து ஹெட் அண்ட் டெய்லை வந்து இந்த மாதிரி ரிமூவ் பண்ணிவிட்டு நீங்கள் கட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் வேலை சீக்கிரம் முடியும். இப்போ கட் பண்ணும்போது தான் நோட் பண்ண கத்தி வந்து ஷார்ப்பாக இல்லைன்னு. ஸோ இந்த மாதிரி இன்னொரு கத்தியோட ஷார்ப் எட்ஜ் இல்லாமல் பிளண்ட் எட்ஜ் இருக்கும் இல்லையா, அதில் வந்து இந்த ஷார்ப் பண்ண வேண்டிய கத்தியோட நல்ல ஷார்ப் எட்ஜை வந்து இந்த மாதிரி நம்ம போட்டு நல்லா தேய்ச்சி விட்டோன்னா நைஃப் வந்து நல்லா ஷார்ப் ஆகிடும். இப்போ பொரியல் சேர்த்து கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுந்து, சீரகம், வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை அதெல்லாம் சேர்த்துருக்கேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கட் பண்ண வெஜிடபிள்ஸ் இதில் சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு நல்லா இந்த எண்ணெயிலேயே கொஞ்சம் நேரம் வதக்கி விட்டோன்னா இந்த கேபேஜ் இதோட பச்சை ஸ்மெல்லெல்லாம் போயிடும்.
அதுக்கப்புறம் லைட்டாக இந்த மாதிரி தண்ணி தெளித்து நான் க்ளோஸ் பண்ணி வச்சிடுறேன். இப்போ எல்லா காய்கறியும் நல்லா வெந்திருக்கு. இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூளும் கொஞ்சம் தேங்காய் துருளும் சேர்த்துக்கிறேன். இப்போ வெஜிடபிள்ஸ் எல்லாம் கட் பண்ணும்போது அந்த வெஜிடபிள் வேஸ்ட் எல்லாம் வந்து கட் பண்ணி கவுண்டர் டாப்பில் வைக்காமல் இந்த மாதிரி ஒரு பவுலில் கலெக்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோன்னா நம்ம கவுண்டர் டாப் க்ளீன் பண்ணும்போது நமக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த காராமணி ரெண்டு விசில் விட்டு எடுத்துட்டேன், நல்லா வெந்திருக்கு. இப்போ காராமணிக்கு காரக்குழம்பு வைக்கிறதுக்கு கடாயில் வந்து நான் நல்லெண்ணெய் சேர்த்து அதில் கடுகு, உளுந்து, வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்துட்டேன். இன்னொரு யூஸ்ஃபுல்லான டிப் என்னென்னா, ஜென்ரலாக காரக்குழம்பு செய்யும்போது நான் வந்து தக்காளியை வந்து கட் பண்ணி சேர்க்காம இந்த மாதிரி மிக்சியில் வந்து தக்காளியை அரைச்சி சேர்த்துப்பேன். இப்போ வந்து ஒரு மூணு தக்காளி அளவுக்கு அரைச்சி சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி செய்யறதால நமக்கு அந்த தக்காளி வதங்குற டைம் மிச்சம். அதுக்கப்புறம் குழம்பும் வந்து நமக்கு வந்து நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் டேஸ்ட் வந்து எந்த டிஃப்ரென்ஸும் இருக்காது. இந்த மாதிரி அரைச்சி சேர்க்கறதால குழம்பு குவான்டிட்டியும் நமக்கு நிறையா வரும், கலரும் நிறையா வரும், டைமும் சேவ் ஆகும். இப்போ இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள் இப்போயே சேர்த்துக்கிறேன். தக்காளி அரைச்சி ஊற்றினோடனே நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம இப்போ நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது எண்ணெய் பிரிஞ்சு பச்சை வாசனைலாம் போய் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் இது குக் ஆகணும். இதில் நல்லெண்ணெய் சேர்த்து காரக்குழம்பு வச்சா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் எண்ணெய் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்து செய்யணும் காரக்குழம்பு செய்யும்போது. இப்போ அடுத்த டிப்ஸ் என்னென்னா, இந்த மாதிரி பயிர் வகைகள் சேர்த்து நம்ம குழம்பு செய்யும்போது அந்த பயிர் வகைகள் வந்து கொஞ்சம் எடுத்து இந்த மாதிரி மிக்சி ஜாரில் தண்ணி சேர்த்து அரைச்சி குழம்புல சேர்த்துட்டிங்கன்னா குழம்போட கன்சிஸ்டன்சி வந்து நல்லா திக்காக இருக்கும். உங்களுக்கு குழம்போட குவான்டிட்டியும் உங்களுக்கு நிறையா ஜாஸ்தியாக இருக்கும். நான் வந்து ஒரு அரை கப் பருப்பு அளவுக்கு அரைச்சி சேர்த்துருக்கேன். ரொம்ப நிறைய பருப்பு போட்டு அரைச்சி சேர்த்துடக்கூடாது, கொஞ்சமாக தான் சேர்க்கணும். இந்த மாதிரி செய்யறதால குழம்போட டேஸ்டெல்லாம் ஒன்றும் மாறாது. இது வந்து ஊற வச்ச புளி, இது வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். நான் வந்து இது மாதிரி சுடு தண்ணியில் புளி ஊற வச்சுட்டு அப்படியே வந்து நீங்கள் இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கன்னா ஒரு ஒன் வீக் வரைக்கும் புளி நல்லாயிருக்கும். ஸோ நமக்கு தேவையானப்போ இந்த மாதிரி கை வச்சு அதில் யூஸ் பண்ணாமல் ஸ்பூன் ஏதாவது வச்சு அதுலேருந்து புளி தண்ணி எடுத்து நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஊற வச்ச புளியும் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து டக்குன்னு எடுத்து இந்த மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கும். இல்லாட்டி நீங்கள் புளி பேஸ்ட் கூட ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வேக வச்ச பருப்பு, மிக்சி ஜாரில் அரைச்ச பருப்பு எல்லாத்தையும் சேர்த்து நான் கலந்து விட்டுக்கிறேன். அப்புறம் டிஃபனுக்காக நான் இங்கே தோசை ஊற்றிட்டுருக்கேன். ஸோ இப்போ டைம் வந்து எயிட் ஃபிஃப்டீன் ஆகுது. ஸோ மார்னிங் சிக்ஸ் தேர்ட்டிக்கு நான் இந்த குக்கிங் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ எயிட் ஃபிஃப்டீன் ஆகுது. தோசைக்கு வந்து நான் வந்து கேப்சிகமும் புதினாவும் சேர்த்து ஒரு சட்னி செஞ்சுருக்கேன். இந்த சட்னியோட ரெசிபி வந்து ஏற்கனவே என் சேனலில் இருக்குது. அதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க.
இப்போ சமையல் முடித்த கையோடு இந்த மாதிரி கவுண்டர் டாப்பெல்லாம் அப்பப்போ க்ளீன் பண்ணிக்கிட்டோன்னா நமக்கு வந்து வேலை ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா அப்படியே விட்டுட்டோன்னா அந்த குக் பண்ண ஸ்டெயின்ஸ் எல்லாம் காஞ்சி ஒட்டிட்டு எல்லாம் ஹார்டாக இருக்கும். தேய்ச்சி தேய்ச்சி க்ளீன் பண்ணுறது ரொம்ப டைம் ஆகும். இப்போ நான் நைட்டே ஊற வச்சுருந்த அந்த மாப்பிள்ளை சம்பா, வெள்ளைமணி சோளம் இந்த அரிசியை வந்து ஃபஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். ஏன்னா உளுந்து இன்னும் டூ அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் ஆகலை, இன்னும் கொஞ்சம் நேரம் ஊறணும், ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊறணும். அதனால் ஃபஸ்ட்டு நான் வந்து அரிசியை சேர்த்துக்கிறேன். இப்போ sprouts பண்ணுறதுக்காக நான் நைட்டே ஊற வச்சுருந்த எல்லா பருப்பையும் எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி அடியில் வந்து ஹோல்ஸ் இருக்கிற இந்த பாத்திரம், அதான் இதை கொலாண்டர் சொல்லுவாங்க, இந்த பாத்திரத்தில் தான் வந்து நான் sprouts ரெடி பண்ண போகிறேன். இப்போ நைட் நம்ம ஊற வச்ச தண்ணியில் பார்த்திங்கன்னா இந்த பருப்பில் இருக்கிற கேஸ் எல்லாம் அதில் தான் இருக்கும். ஸோ அதை அப்படியே நம்ம வடிகட்டி ஸ்ப்ரவுட் பண்ணோன்னா நம்ம கேஸ் ப்ராப்ளம் எல்லாம் வரும். ஸோ அந்த தண்ணியை வந்து நம்ம கீழே கொட்டிட்டு திரும்பவும் ஒரு தடவை நீங்கள் நல்ல தண்ணியில் வந்து வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்ப்ரவுட் பண்ணணும். இப்போ நல்ல தண்ணியில் வாஷ் பண்ணதுக்கப்புறம் வடிகட்டி வச்சு நல்லா தண்ணியெல்லாம் ட்ரெயின் ஆக விடணும். இந்த பருப்பில் வந்து தண்ணி கோத்துட்ருக்கோம் இல்லையா, அந்த தண்ணியெல்லாம் கம்ப்ளீட்டாக ட்ரெயின் ஆகணும். பச்சை பயிரை வந்து நம்ம ரெண்டு மெத்தடில் ஸ்ப்ரவுட் பண்ணலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த பாத்திரத்துக்கு அடியில் வந்து நான் ஒரு ரிங் ஸ்டாண்ட் வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த கொலாண்டர் வச்சுருக்கேன். இப்போ கொஞ்சம் sprouts எடுத்து நான் ஹாட் பாக்ஸில் வச்சுக்கிறேன். இப்போ இந்த பாத்திரத்தில் வந்து நம்ம தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். தட்டு வந்து கரெக்டாக ஃபிட் ஆகுற மாதிரி இருக்கணும். அதுக்கப்புறம் ஹாட் பாக்ஸும் இந்த மாதிரி நம்ம மூடி போட்டு மூடி வச்சுட்டா எயிட் ஹவர்ஸ்க்குள்ளே நல்லா முளை கட்டிடும். இதை வந்து கிச்சன் கவுண்டர் டாப்லேயும் வச்சுக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி அவன் இருக்கிறவங்க அவனுக்குள்ளே வச்சுக்கிட்டாலும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக முளை கட்டும். இல்லை வெளியே கவுண்டர் டாப்பில் வச்சாலும் நல்லா முளை கட்டும். இந்த கொண்டக்கடலை வெந்தயம் எல்லாமே வந்து இந்த பாத்திரத்தில் தான் ஸ்ப்ரவுட் பண்ணுவேன். இதே மாதிரி ரிங் ஸ்டாண்ட் வச்சுட்டு இந்த பாத்திரத்தில் கொண்டக்கடலை வச்சுடுங்க. ஆனால் ஒரே ஒரு டிஃப்ரென்ஸ் என்னென்னா, இந்த மாதிரி கொண்டக்கடலைக்கு வந்து ஈர துணியை வந்து நல்லா ஈரம் போக நல்லா பிழிஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த துணியை வந்து இது மேலே கவர் பண்ணிவிட்டு தட்டு போட்டு மூடி வைக்கணும். இந்த sprouts தேவையான எல்லா பருப்பும் வந்து நைட் வந்து நான் ஒரு டென் ஓ கிளாக் ஊற வச்சேன். அதுக்கப்புறம் மார்னிங் எயிட் தேர்ட்டிக்கு வந்து இப்போ ஸ்ப்ரவுட்டிங்காக இதெல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இப்போ கிரைண்டரெல்லாம் போட்டு மாவெல்லாம் எடுத்து வச்சுட்டேன். இப்போ கையோடு வந்து கிரைண்டரையும் நான் க்ளீன் பண்ணிவிடுவேன். எந்த வேலை செஞ்சாலும் அதை உடனே கையோடு முடிச்சிடணும். இது அப்படியே விட்டோன்னா இது ஆறி போய் நல்லா ஒட்டிக்கும். அதனால் கையோடு இதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டோன்னா நமக்கு ரொம்ப டைம் சேவிங்காக இருக்கும். இப்போ இதை ஒரு துணியை வச்சு தொடச்சிட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ஹெட் இருக்கிற ப்ரெஷ்ஷை வந்து தண்ணியில் டிப் பண்ணி இந்த மாதிரி இண்டு இடுக்குலலாம் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கிரைண்டர் கழுவுன தண்ணி அப்புறம் நைட்லேருந்து மார்னிங் வரைக்கும் இட்லி அரிசிக்கு பருப்புக்கு எல்லாம் கழுவுன தண்ணி எல்லாத்தையும் வந்து இந்த மாதிரி கலெக்ட் பண்ணி எடுத்து வச்சுட்டு இதை வந்து நம்ம தோட்டத்தில் இருக்கிற செடிக்கு ஊற்றினோன்னா செடிக்கு வந்து நல்லா சத்து கிடைக்கும். இந்த பால் ஏடெல்லாம் ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்கு அந்த மாதிரி உரைக்கு ஊற்றி எடுத்து வச்சுருந்தேன். இப்போ டைம் வந்து டென் தேர்ட்டி ஆகுது. இதில் வந்து தண்ணி ஊற்றி இந்த மாதிரி எலக்ட்ரிக் பீட்டர் இருந்தால் அதில் பீட் பண்ணி வெண்ணெய் எடுத்துக்கலாம். நீங்கள் மிக்சிலையும் அடித்து வெண்ணெய் எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்க்கும்போது ஒரு நாலஞ்சு ஐஸ் க்யூப் கூட சேர்த்து நீங்கள் அடிச்சிங்கன்னா வெண்ணெய் வந்து நல்லா திரண்டு வரும்.
எனக்கு வந்து இந்த எலக்ட்ரிக் பீட்டர் யூஸ் பண்ணுறது தான் ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்குது. இந்த வெண்ணெய் வந்து ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் ரூம் டெம்பரேச்சரில் இருந்ததால் நீங்கள் எலக்ட்ரிக் பீட்டர் வச்சு பீட் பண்ணும்போது ஒரு நிமிஷத்துக்குள்ளேயே வந்து வெண்ணெய் வந்து நல்லா திரண்டு வந்துடும். இந்த மாதிரி ஒரு பெரிய வடிகட்டியை எடுத்துகிட்டு அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் வடித்து வெண்ணெயை எடுத்துக்கணும். இப்போ எடுத்த வெண்ணெயை வந்து திரும்ப ஒரு தடவை நல்ல தண்ணி சேர்த்து அதில் ஒரு தடவை நல்லா கழுவி எடுத்துக்கணும். திரும்ப இந்த வடிகட்டியில் வந்து இந்த மாதிரி வடிகட்டி வெண்ணெயை வந்து கலெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ ஒன் மந்த்தாக ஸ்டோர் பண்ண பால் ஏடுலேருந்து வந்த வெண்ணெய் தான் பாருங்கள் எவ்வளோ வந்திருக்கு. இதை வந்து ஒரு கண்டெய்னரில் எடுத்து வச்சுட்டு நான் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்க போகிறேன். இன்றைக்கி வந்து நான் நெய் காய்ச்சலை, நாளைக்கு தான் காய்ச்ச போகிறேன். நீங்கள் பட்டராகவும் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படியே, இல்லைன்னா இதை வந்து நெய்யாக காய்ச்சி நெய்யாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த வீடியோ வந்து நான் மண்டே நைட் எடுத்திருக்கேன். உங்களுக்கெல்லாம் sprouts எப்படி ஃபார்ம் ஆயிருக்குன்னு காட்டுறதுக்காக எடுத்திருக்கேன். இந்த பச்சை பயிறு ஹாட் பாக்ஸில் போட்டிருந்தேன்ல, அதோட sprouts இது. எயிட் டு டென் ஹவர்ஸ்க்குள்ளே நல்லா sprouts ஃபார்ம் ஆகிடும். இது வந்து அந்த கொலண்டரில் ஃபார்ம் ஆன sprouts. இது ரெண்டுத்தையும் நம்ம கம்பேர் பண்ணும்போது ஹாட் பாக்ஸோட இந்த கொலண்டரில் ஃபார்ம் ஆன sprouts தான் வந்து கொஞ்சம் நல்லா பெருசு பெருசாக இருக்குது. இந்த sprouts வந்து ஒரு டிஃபன் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுடுவேன். இது வந்து ஒன் வீக் வரைக்கும் நல்லாயிருக்கும். இப்போ கொண்டக்கடலை sprouts பார்த்திங்கன்னா சின்ன சின்ன முளை தான் வந்திருக்கு. கொண்டக்கடலை வந்து ஸ்ப்ரவுட் ஆக கொஞ்சம் டைம் ஆகும். திரும்பவும் நைட் வந்து இந்த துணியை வந்து ஈரமாக்கிட்டு நல்லா புழிஞ்சிட்டு திரும்பவும் இந்த துணியை வச்சு கவர் பண்ணி தட்டு போட்டு மூடி வைக்கணும். ஸோ மார்னிங் ஒரு தடவை, நைட் ஒரு தடவை இந்த துணியை வந்து ஈரமாக்கிட்டு புழிஞ்சிட்டு மூடி வைக்கணும். ஸோ அடுத்த நாள் மார்னிங் வந்து இது நல்லா sprouts ஃபார்ம் ஆகும். இந்த பாத்திரத்துக்கு அடியில் எப்போயுமே ரிங் ஸ்டாண்ட் வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த பாத்திரத்தை வைக்கணும். தரையோடு டச் பண்ணிகிட்ருக்கிற மாதிரி வச்சிங்கன்னா அடியில் வந்து காற்றோட்டமாக இருக்காது, அதனால் sprouts வந்து நல்லா ஃபார்ம் ஆகாது. இது வந்து டியூஸ்டே மார்னிங். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கொண்டக்கடலை பாருங்கள் எவ்வளோ பெரிய பெரிய ஸ்ப்ரவுட் வந்திருக்கு. இதையும் வந்து இந்த மாதிரி டிஃபன் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் ஒன் வீக் வரைக்கும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இதே மெத்தடில் தான் வெந்தயமும் ஸ்ப்ரவுட் பண்ணணும். அது ஸ்ப்ரவுட் ஆன அப்புறம் நம்ம டிஃபன் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கலாம். இந்த பச்சை பயிறு sprouts வந்து நீங்கள் குக் பண்ணாமல் சாலட் மாதிரி அப்படியே சாப்பிட்டுக்கலாம். ஆனால் இந்த கொண்டக்கடலை வந்து நான் எப்போயுமே வந்து ஸ்டீமரில் வச்சு ஒரு டென் மினிட்ஸ் ஆவியில் வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் யூஸ் பண்ணுவேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மண்டே மார்னிங் ரொட்டீன் வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அது கூட இருக்கிற பெல் ஐக்கனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் புதுசாக போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். திரும்ப உங்களை வேறு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.